அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
பீக்கங்காய் கூட்டுமா, பாசி பருப்பும் பீக்கங்காய் போட்டு கூட்டு வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு, அதை தான் நான் இப்போ காமிக்க போகிறேன்.
சரி சரி.
எல்லோரும் அதே இதையும் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. நான் ஒன்றுமே இல்லை, பருப்பு வேக போட்டு கூட்டு வைக்க போகிறேன். அதனுடைய டேஸ்ட்டை பாருங்கள் நீங்கள்.
காலையிலே ஈஸியாக செய்யலாம். என்ன லஞ்சு பாக்ஸுக்கு?
ஆமாம், காலையில் ஈஸியாக செஞ்சிடலாம்,
ஓகே.
ஒன்றுமே இல்லை இதில். நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் அதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. இது இப்போ பருப்பு வேக போட போகிறோமா.
ம்
இப்போ தண்ணி வச்சுருக்கேன், இப்போ வேக போட போகிறேன். வெந்த விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே. இப்போ
இப்போ பருப்பு வேக வைக்க போகிறோமா. தண்ணி கொதிச்ச விட்டு தான் நான் போடுவேன்.
ஓகே.
ஆமாம்.
இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு.
ஆ, இந்த பருப்பு போடுறேம்மா.
ம்
பருப்பு போட்டு வேகணும், நல்லா வேகவும் நான் காமிக்கிறேன்.
குக்கரில் எல்லாம் வைக்கக்கூடாதாம்மா?
ஆஹ, அது குக்கருக்கே வேலை இல்லை.
ஓப்பன் பாயில் மெத்தடம்மா.
ஆமாம்.
சுட போகுது.
இது எதுக்கு புளி ராசு
இதுக்கு ரசத்துக்கு. வெந்துச்சாம்மா?
இன்னும் வேகாமல் நான் கொஞ்சம் வேகணும். இங்கே பாருங்க,
மஞ்சத்தூள்லாம் போட வேண்டாம்.
தேவையில்லை, அது கூட்டுக்கு தேவையில்லை.
ம் மஞ்சத்தூள், பெருங்காயம்.
ஆஹா, சீரகம் போடணும், அவ்வளோதான். இந்த பாருங்க, இன்னும் வேகலை பாருங்க, நல்லா நான் கொஞ்சம் வெந்தால் போதும், ரொம்ப கரையக்கூடாது.
ம் சரி, வேகட்டும் வேகட்டும். ஓகே.
நான் அப்புறம் காமிக்கிறேன். தண்ணி சுண்டி போயிடுது, மீடியத்தில் வைக்கிறேன் தண்ணி.
ஆ, பருப்பு வெந்துருச்சாம்மா?
ஆ, பருப்பு வெந்துருச்சு. இப்போ காய் போட போகிறேன்.
ம் எடுத்து காமிங்க பருப்பை.
இந்த பாரு, இந்த அளவுக்கு தான் வேகணும், ரொம்ப பாகு மாதிரி கரையக்கூடாது.
இருங்க இருங்க, க்ளோஸ். ஆ ஆ சரி.
இப்போ பீக்கங்காயை போடுறேன். கொஞ்சம் வே ஆமாம் ஆமாம், அவ்வளோ பெருசாக நறுக்கணும், அது கரைஞ்சிரும்ல.
பீக்கங்காவை இவ்வளோ பெருசாக தானே இருக்கணும் என்ன? ம்
ம்
இப்போ இதுக்கு வேகணுமா?
ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா?
ஊற்றுங்க, தண்ணி அதிலே வருமே.
கொஞ்சம். ஆமாம் வரும், அதுதான் பார்க்குறேன். கொஞ்சோண்டு ஊற்றணும்.
ம் ஒரு ஸ்பூன் என் தண்ணி ஊற்றணும் என்ன?
ஆமாம், தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் வேகணும்.
ஒரு கரண்டி.
கொஞ்சம் வே அரை வேக்காடு வெந்த உடனே உப்பு போடணும்.
ஓகே, சொல்லுங்கள்.
இப்போ கொஞ்ச நேரம் வெந்ததுமே, கொஞ்ச நேரம் வெந்த விட்டு உப்பு போடணுமா?
ம் ம்
இப்போவே உப்பு போடக்கூடாது, ஏன்னா அந்த பருப்பு ரொம்ப இதாயிரும்.
ம்
ஒரு ஆவி வந்த உடனே இது போடணும் உப்பு.
ம்.
என்னப்பா இந்த உப்பு.
ம் தண்ணி கொதிச்ச அந்த இது கொதித்த உடனே.
ஆமாம், கொஞ்சம் இந்த கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். அப்புறம் நம்ம தேவைக்கு தான் உப்பு, அவங்கவுங்க தேவைக்கு தான் உப்பு.
ம்.
இப்போ வேகட்டும்.
வெந்துருச்சாம்மா? வெந்துருச்சாம்மா?
இன்னும் கொஞ்சம் வேகணுமா?
ம்.
கொஞ்சம் வேகணும்.
தண்ணியாக இருக்குது.
அது சரியாக இருக்கும். இன்னும் தாளித்து கொட்டுவோம்ல.
ம்.
சரி, தண்ணியெல்லாம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ நான் தாளிக்க போகிறேன், அது வரைக்கும் வேகட்டும்.
இப்போ தாளிக்க போகிறீங்களா?
ஆமாம் ஆமாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன்.
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்.
ஆமாம், இந்த இதெல்லாம் வெங்காயமெல்லாம் வதங்கணும்ல. சீரகம்,
ம்.
காஞ்ச மிளகா, வெங்காயம்,
கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
பெரிய வெங்காயமா?
ஆமாம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கணுன்னா தக்காளி.
வெங்காயம் வதங்கணும் ஏம்மா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வதங்கினா போதும். அது இப்போ காய் வெந்துருச்சு.
ம். ஆ. தக்காளி ஒரு தக்காளி.
ஒரே ஒரு தக்காளி, அது வரைக்கும் வேகணும்.
ம். தக்காளி வதங்கணும்.
ஆமாம், கொஞ்சம் வதங்கணும்.
காய் வெந்துருச்சா?
காய் வெந்துருச்சுமா?
ம்.
காய் வெந்துருச்சு.
இன்னும் வதங்கணும் தக்காளி.
ஆமாம், வதங்கணும். இந்த தோல் வந்து கொஞ்சம் இதாகணும்.
கூட்டுக்கு தேங்காயெல்லாம் போட வேண்டியதில்லை.
எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இன்னைக்கு
நேற்று என்னம்மா செஞ்சீங்க செவ்வாய்க்கிழமைக்கு?
செவ்வாய் பிள்ளையார் கும்பிட்டோமா நேற்று, அதுதான் இன்னைக்கு டிஃபன் காலையில்.
ம். ம்.
தக்காளி வதங்கிருச்சுமா?
ம்.
ஆ, ஆஃப் பண்ணிட்டேன்.
தக்காளி வதங்கிச்சா?
ஆ, வதங்கி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ.
இதில் போட்டு இருங்க வாரேன்.
தக்காளி இப்படி தான் வதங்கணுமாம்மா? நான் ம மசிய வேகக்கூடாது.
ஆமாம் ஆமாம், மசிய எதுக்கு வேகிறது? இதிலே வெந்துரும்ல,
ம் ம்
அதிலே இதை வதக்கிடுறோம். இதில் கொஞ்ச நேரம் வெந்தால் போதும், அவ்வளோதான்.
தேங்காயெல்லாம் போட வேண்டியதில்லை.
ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் வேணுனாலும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். பீக்கங்காய் கூட்டுன்னா இப்படி தான் இருக்கணும். கூட்டுங்கிறது தெரியாமல் செய்கிறதுக்கு கூட்டு இல்லை.
ஆமாம்மா, பொடியாக நறுக்கி.
பொடியாக நறுக்குன்னா இதனுடைய இதே தெரியாது நமக்கு.
ஆமாம், சத்தும் போயிடும் வேறு.
ஆ
கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், கொஞ்சம்
இது கொதிக்கணுமா?
ஆ கொஞ்சம் நேரம், கொஞ்சம் அப்படி சேர்ந்தாக்கில் சேர்ந்தாக்கில் இருக்குது. அப்படி எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். பீக்கங்காய் தக்காளி எல்லாம் தெரியுதா?
ஆமாம்.
தெரியாமல் வைக்கிறது கூட்டு இல்லை. இப்போ இதை சாப்பிட்டு பாருங்க. ஆ பண்ணட்டா?
ஆ பண்ணுங்க.
ம் ஆ.
ஆ ஆ நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.